தொடங்கலாமா? முதல் சுற்று 3 எழுத்து சொற்கள், அதே விதிமுறைகள்.
தொடங்கலாம் ஐயா. அன்பு,
அன்பு,
அறம்,
அறம்,
அளவு,
அளவு,
அகவை,
அகவை. 4 மதிப்பெண்கள். அகவை என்றால் என்ன என்று சொல்ல முடியுமா? அது வயது, அவ்வளவுதான். உன்னுடைய அகவை என்னன்றது தான் தமிழ். வயது என்பது நேரடி தனித்தமிழ் சொல் அல்ல. அழகான சொல்லை அற்புதமாக கண்டுபிடித்தாய். இரண்டாவது சொல்
துணிவு,
துணிவு.
துறவி.
துறவி, நல்ல சொல். அது என்ன சொல் என்று பார்ப்போமா? துயில் தெரிந்த சொல்லா? அப்படின்னா
துயில் மீன்ஸ், துயிலோட அர்த்தம் துயிலில் எழுவேன்னா சீக்கிரமாக எழுவது.
துயில்னா தூக்கம், துயில் எழுவதுன்னா தூங்கி எழுவது, தூக்கத்திலிருந்து விழிப்பது. அழகா தெரிஞ்சு வச்சிருக்கிற. இப்போ மூன்றாவது வாய்ப்பு, மூன்றாவது சொல்.
நீலம்,
நீலம்.
நீந்து, நீந்து,
நீந்து. நீந்து தானே?
நீக்கு,
நீக்கு. கொஞ்சம் சிரமப்படுத்திருச்சு. அது என்ன சொல்லுன்னு தெரிஞ்சுக்குவோம். படி
நீரோடை.
தெரியுமா? அப்படின்னா
ஆறிலிருந்து அது கீழே ஊற்றும் போது நீரோடையாக மாறும்.
அவ்வளவுதான். நீரோடை என்பது ஒரு ஓடும் நீர்நிலை, தங்கி இருக்காமல். அது சிறிய அளவில் இருக்கும், பெரிதா போனால் அதுவே ஆறாகிவிடும்.